திங்கள் மதி ஜோதி ஜொலிக்கும் தளிர்மேனியே, எங்கும் அருட்கோடி வழங்கும் நிறைநாதரே. திங்கள் மதி ஜோதி ஜொலிக்கும் தளிர்மேனியே, எங்கும் அருட்கோடி வழங்கும் நிறைநாதரே. உங்கள் உத்தம தோழர்கள் தினம் புடை சூழுமே, உங்கள் உத்தம தோழர்கள் தினம் புடை சூழுமே. காதல் வித்தமயழைந்தார்கள் மனம் நீங்கியே, பிரிய மனமின்றி தவித்தார்கள் ராவானதும், பிரிய மனமின்றி தவித்தார்கள் ராவானதும். புரிந்து புன்னகை பொழிந்தீர்கள் பொன் வண்ணமே. திங்கள் மதி ஜோதி ஜொலிக்கும் தளிர்மேனியே, எங்கும் அருட்கோடி வழங்கும் நிறைநாதரே. விடிந்தும் விடியாமல் நிற்பார்கள் படி மீதிலே, விடிந்தும் விடியாமல் நிற்பார்கள் படி மீதிலே. இருந்தும் விழி நீரை பொழிவார்கள் மலை போலவே, அண்ணல் மறைவிற்கும் துடித்தார்கள் புழு போலவே, அண்ணல் மறைவிற்கும் துடித்தார்கள் புழு போலவே. திண்ணை மீது படுத்தார்கள் தினம் வாழ்விலே. ஏனோ நானோ ஏங்கி தவிக்கின்றேன், காலம் நாளை பார்த்து நிற்கின்றேன். உயிர் துளி நபியே, உயிரதும் பிரியும் முன்னவே வருவீர் நபியே. உடலது கபரின் தனித்திட்டு தவிக்கும் தருணம் வதனம் தருவீர். உயிர் யாவும் உம்மை தேடும் என் முகமதை பார்த்திடுவீனா? இறையேகன் அங்கு கேட்கும் அந்த கேள்விக்கு பதிலுரைப்பேனா? அந்த கேள்விக்கு பதிலுரைப்பேனா? திங்கள் மதி ஜோதி ஜொலிக்கும் தளிர்மேனியே, எங்கும் அருட்கோடி வழங்கும் நிறைநாதரே. எங்கள் சத்திய சஹாபாக்கள் மனம் மகிழுமே, எங்கள் சத்திய சஹாபாக்கள் மனம் மகிழுமே. போருக்கு பொறுப்பேற்று வருவார் முன் வரிசையில், குருதி சேற்றினில் கிடந்தார்கள் உயிரோடியே, குருதி சேற்றினில் கிடந்தார்கள் உயிரோடியே. அறிந்து அழுதார்கள் நபிநாதர் மடி.